அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் எட்டு பொறையுடைமை பாடல் எண் எழுபத்தி ஒன்பது. இன்பம் பயந்தாங்க இழிவு தலைவரினும் இன்பத்தின் பக்கம் இருந்தைக்க இன்பம் ஒழியாமை கண்டாலும் ஓங்கருவி நாட பழியாகா ஆரே தலை. இன்பம் பயந்தாங்க இழிவு தலைவரினும் இன்பத்தின் பக்கம் இருந்தைக்க இன்பம் ஒழியாமை கண்டாலும் ஓங்கருவி நாட பழியாகா ஆரே தலை. உயர்ந்த அருவிகளை உடைய மலைநாட்டு வேந்தனே, இன்பம் தரும் செயலில் தாழ்வு வந்தாலும் இன்பத்தையே விரும்பி அதில் நிலைத்திருக்கும் உனக்கு அச்செயலில் இன்பம் இடையறாது கண்டாலும் பழி உண்டாகாத செயல்களைச் செய்வதே சிறந்தது. உயர்ந்த அருவிகளை உடைய மலைநாட்டு வேந்தனே, இன்பம் தரும் செயலில் தாழ்வு வந்தாலும் இன்பத்தையே விரும்பி அதில் நிலைத்திருக்கும் உனக்கு அச்செயலில் இன்பம் இடையறாது கண்டாலும் பழி உண்டாகாத செயல்களைச் செய்வதே சிறந்தது. நன்றி, வணக்கம்.